எப்போவுமே நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாமே ஹெல்த்தியாக கொடுக்கணும், நம்ம ஏதாவது பண்ணிகிட்டே தான் இருப்போம். அதே போல் தான் இது மக்கானான்னு சொல்லிட்டு ஒரு சீடு. அது ஒன்றும் இல்லைங்க, தாமரையோட விதைகள். அதை வந்து நம்ம இப்போ வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்க போகிறோம். இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பெரியவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் நம்ம அடிக்கடி இதை செஞ்சு கொடுக்கணும். டயபெட்டிஸ் இருக்கவங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதெல்லாம் அடிக்கடி உடனே எடுத்துக்கணும். ஹார்ட் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்டா இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து நம்ம அடிக்கடி நம்ம குழந்தைங்களுக்கும் இப்போ இருந்தே பழக்கப்படுத்துறது ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு இந்த தாமரை விதைகளையும் சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இது வந்து ஃப்ரை ஆனாலும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். பாப்கார்னே தோற்றுரும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களும் அடிக்கடி செஞ்சு கொடுங்கன்னு கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்டியானது. இது வந்து வாரத்தில் ஒரு முறை கூட எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டு முறை கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இது அவ்வளோ ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸு. நானே என் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன், நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. இதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இதுக்கு மேலே கொஞ்சம் நம்ம மசாலாஸ்லாம் சேர்த்தோன்னா இன்னும் டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நம்ம வந்து இதை செஞ்சு கொடுக்கணும். இப்போ பாருங்கள், அமுக்கி பார்த்தா கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது நல்லா மொறுமொறுன்னு தான் இருக்கும். கொஞ்சம் லேசாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும். இப்போ வந்து நம்ம மேலே மசாலாலாம் தூவிக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சாட் மசாலா. உங்களுக்கு சாட் மசாலா பிடிக்கும்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வெறும் மிளகாய் தூள், பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டு குட்டீஸுங்க சாட் மசாலா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. சரி, நான் அந்த ஃப்ளேவர்லேயே செஞ்சாச்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மிளகாய் தூள் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும். ரொம்ப சேர்த்தா காரம் அதிகமாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி நெய்யே போட்டாச்சு. போட்டுட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும், இல்லாட்டி அடியிலலாம் கரிஞ்சு போயிடும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க ஈவினிங் ஸ்நாக்ஸாக. செம கிறிஸ்பியாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் உங்கள் வீட்டு குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.